Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முகலாய பேரரசு பற்றி பார்க்க போகிறோம். முகலாய பேரரசில் மொத்தம் ஆறு அரசர்கள் இருந்தாங்க. யார் அப்படின்னா பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் அண்ட் அவுரங்கசீப். முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யாருன்னா பாபர் தான். பாபர் தான் என்ன பண்ணுவாருன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் போய் இப்ராஹிம் லோடியோட போய் பானிபட் போரை நிகழ்த்துவார். ஸோ அதனால இப்ராஹிம் லோடி தோத்துட்டு தோத்து போயிடுவார். அப்போது அவங்களோட வம்சம் டெல்லி சுல்தான் வம்சம் அதோட முடிஞ்சதுக்கப்புறம் பா அதாவது பாபர்லேருந்து முகலாய பேரரசு ஆரம்பிச்சிடும். அப்போ இப்போ முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? பாபர். அதுக்கப்புறம் ஹுமாயூன் வருவார். பாபரோட பையனான ஹுமாயூன் வருவார். ஹுமாயூனோட பையன் அக்பர். இப்படி அவங்க அவங்களோட பசங்க வந்துட்டு அடுத்தடுத்த ஆட்சி ஆளுவாங்க. அதில் இந்த ஆறு பேர் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ இவங்களை பற்றி இன்னும் எலாபரேட்டாக நம்ம உள்ள பார்க்கலாம். அடுத்து பாபரோட ஆட்சி காலத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னா, அவரோட இயற்பெயர் என்னன்னா ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஜாகிருதீன் முகமது பாபர். ஜாகிருதீன் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு மீனிங். இந்த பாபர் வந்துட்டு யாருன்னா, இந்த பாபர் வந்துட்டு ஆஹ் இவரோட வம்சாவளி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவோட வம்சாவளி துருக்கிய மரபையும் அம்மாவின் வம்சாவளி செங்கிஸ்தான் மரபையும் சேர்ந்தது. ஸோ இவர் இப்படி இருந்ததுனால இவரோட மூதாதையர்கள் வந்துட்டு முகல் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து முகலாயர் பேரரசு அப்படின்னு வந்துச்சு. இந்த பாபர் வந்து முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இவர் நிகழ்த்தியிருப்பார். ஸோ பாபரோட ஆட்சி காலம் பார்த்தோம்னா நம்ம முன்னாடி முன்னாடியே ஒரு பார்த்தோம்ல. ஸோ முன்னாடி வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது, அதாவது நாலு வருஷம் தான் இருந்தார். ஸோ இந்த நாலு வருஷம் இருந்த போது நாலு வருஷமும் நாலு போர் நிகழ்த்தியிருப்பார். முதல் போர் என்னன்னா முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. இந்த இயர் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கன்வா போர். கன்வா போர் எப்பன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, அதுக்கு அடுத்த வருஷமே. அடுத்து சந்தேரி தலைவரோட வென்றிருப்பார். அப்ப சந்தேரி தலைவர் யாருன்னா மேதினி ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட ஐ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல. அதுக்கப்புறம் ஆப்கானிய அரசர்களை வென்றார். ஆப்கானிய அரசர்கள்னா யாருன்னா வங்காளத்தையும் பீகாரையும் ஆள்வாங்கல்ல, ஸோ அந்த அரசர்கள் தான் ஆப்கானிய அரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தொன்பதுல அவர் இருந்த அந்த நாலு வருஷமே போர் தான் போட்டிருந்தாரு. ஆனா அந்த போர் நாலு வருஷத்துலயும் அந்த போர்லையும் அவர் என்ன பண்ணிட்டாரு, வின் பண்ணிட்டாரு. ஸோ அதான் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஹுமாயூன் ஆட்சி காலம். ஹுமாயூனோட ஆட்சி காலம் இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பீரியடா இருக்கு, தெரியுதா? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் கேப் ஆகி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தைந்துல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும், அதாவது ஒரு வருஷம் மட்டும் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது சர்சா அப்படிங்கிற ஒரு ஆப்கானிய அரசர் இருப்பார். இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் வந்துட்டு ஹுமாயூன் ஆட்சி பகுதி இருக்குல்ல, அங்க வந்து போரிடுவார். அதாவது சௌசா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுலையும் கன்னோசியிலையும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுலையும் ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சிருவாரு. என்ன பண்ணுவார்? ஹுமாயூனை தோற்கடிச்சிருவாரு. ஸோ ஹுமாயூன் என்ன ஆயிடுவாருன்னா நாடு கடத்தப்படுவார். அதாவது வேற நாட்டுக்கு போயிடுவார். தோத்துருவார்ல ரெண்டு பொருளையும். தோத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்? ஈரானுக்கு தப்பிச்சு ஓடிடுவார். ஈரானுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து தாமஸா அப்படிங்கிற ஒரு அரசர், அதாவது ஆஹ் சட்வா அப்படிங்கிற ஒரு வம்சத்தை சேர்ந்த அந்த அரசர்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்பார். அவரும் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷம் அங்கே போய் இருந்துருவாரு. அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்னுலையும் அவர் மேரேஜ் பண்ணிக்குவார். ஸோ அவங்களோட ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னா ஆஹ் அபிதா பானு பேகம் அப்படிங்கிறது தான் ஹுமாயூனோட ஒய்ஃப் பேர். ஸோ அங்கே போய் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்னுல மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் அங்கே தான் இருப்பார் ஈரானில். ஸோ அந்த அந்த பீரியட்ல தான் யார் இருந்தாரா செர்சா சூர். இந்த செர்சா சூர் அப்படிங்கிறது சூர் வம்சத்தை தோற்றுவித்தார். இவரோட தந்தை பேர் என்ன தெரியுமா? ஹசன் சூரி. அந்த ஹுமாயூன் இல்லாம இருந்தார்ல ஒரு பதினஞ்சு வருஷம், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்குமே செர்சா சூர் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவர் வந்து இவர் தான் சூர் வம்சத்தை தொடங்கி வைத்தார். இவர் வந்துட்டு மு அக்பரோட முன்னோடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருந்தார். அதுல ஒண்ணுதான் நில வருவாய் முறை அறிமுகம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஸோ அதனாலதான் செர்சா சூர் வந்து ஒரு சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்துல என்ன பண்ணுவாரு, இங்கிருந்து ஈரானுக்கு தப்பிச்சோடனால ஹுமாயூன் அவர் என்ன பண்ணுவாருன்னா சா தாமஸ் டெல்லியை வந்து அவரோட ஹெல்ப்பால அவரோட படைகளை கூட்டு வந்து திரும்பி என்ன பண்ணிடுவாரு, செர்சா சூரை வந்து வின் பண்ணிடுவார். வின் பண்ணதுக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுல ஒரு வருஷம் மட்டும் இருப்பாரு. ஏன் அதுக்கப்புறம் அவர் இல்லை அப்படின்னா அவரோட லைப்ரரி இருக்கும், அவரோட நூலகத்துல இருந்து தவறி விழுந்து கொடூரமா இறந்துருவாரு. ஸோ அந்த ஒரு வருஷத்துலயும் அவர் இறந்துருவார். ஸோ அதுக்கடுத்து ஹுமாயூனோட பையனான அக்பர் வருவார். ரொம்ப முக்கியம் அக்பர் அக்பர் பீரி பீரியட் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான ஒரு பீரியடு. அக்பர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருப்பாரு. அக்பருக்கு வந்துட்டு என்னன்னா, அதாவது எல்லா மதமும் ஒண்ணு அப்படின்னு தான் அவர் பார்த்தாரு. அவர் வந்துட்டு இந்த உம் ஜப் ஜப்தி முறை, ஆஹ் அப்புறம் வந்துட்டு இந்த முறைகள் கொண்டு வந்தார். ஜப்தி முறையும் கொண்டு வந்தாரு, வரி முறையை கொண்டு வந்தாரு. இந்த ஜிசியான்னு இருக்கும், ஜிசியா வரி முறைன்ட்டு, அதாவது இந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மேல் போடப்படும் ஜிசியா வரி, அதெல்லாமே அக்பர் என்ன பண்ணாருன்னா ரத்து பண்ணாரு. ஸோ இவரோட இயற்பெயர் என்னன்னா ஜலாலுதீன் முகமது. இவரோட இயற்பெயர் என்னது? அதாவது அவருக்கு வச்ச பேர், உண்மையான பேர் ஜலாலுதீன் முகமது. அவர் வந்து அக்பர் அப்படின்னா மக்கள் வந்து அவரை அழை அழைத்தாங்க. ஸோ இந்த ஜலாலுதீன் முகமதோட பாதுகாவலர் யாருன்னா பைராம் கான். ஏன் பைராம் கான்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஹுமாயூன் பார்த்தோம். அவர் என்ன பண்ணிடுவாரு, தவறி விழுந்து இறந்துருவார். ஸோ அவர் வந்துட்டு சீக்கிரமா இறந்து போயிடுவாரு. அப்ப அக்பரோட வயசு என்ன, பதினாலு வயசு தான். அப்போ பதினாலு வயசுல நம்மளுக்கு ஆட்சி எப்படி ஆளணும்னு எதுவும் தெரியாதுல்ல. ஸோ அதனால அக்பருக்கு ஒரு பாதுகாவலர் போட்டாங்க. அவர் தான் பைராம் கான். அந்த பைராம் கான் தலைமையில தான் ஒரு அஞ்சு வருஷம் நடந்துச்சு. அதாவது இரண்டாம் பானிபட் போர் வந்து பைராம் கான் தலைமையில தான் அக்பர் நிகழ்த்தியிருப்பாரு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல. முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, இரண்டாம் பானிபட் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல நடக்கும். இது யாருக்கு யாருக்கு இடையில நடக்கும் அப்படின்னா ஹெமு அப்படிங்கிற ஒரு சுல்தானுக்கும் நம்மளோட அக்பருக்கும் நடக்கும். அக்பர் ஒரு பேருக்கு தான் இருப்பார், ஆனால் நடத்துறது யாரு? பைராம் கான். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் ஆஹ் பைராம் கான் பேச்சை கேட்டுட்டு இருப்பார். அப்புறம் அக்பருக்கே தெரிஞ்சிரும் பைராம் கான் வந்து ஒரு டபுள் கேம் ஆடுறாரோ அப்படின்ட்டு. ஸோ அதனால என்ன பண்ணிடுவார் அக்பர், நீங்க வந்துட்டு புனித பயணம் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாரு. அவர் போற வழியில என்ன ஆயிரும்னா அவர் வந்துட்டு ஆஹ் அவர் யாரோ கொன்றுவாங்க. ஸோ இதோட பைராம் கானோட பீரியட் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு இரண்டாம் பானிபட் போர் பார்த்தோமா. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல ஹால்டிகாட் போர் அப்படிங்கிறத யாருக்கு யாருக்கு இடையில நடக்கணும், நம்ம அக்பருக்கும் ராணா சிங் அப்படிங்கிற ஒரு அரசருக்கும் இடையில ஹால்டிகாட் போர் நடக்கும். இதெல்லாம் அக்பர் வின் பண்ணுவார். அஸ் யூஸ்வல் அக்பர் தான் வின் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் ஜஹாங்கீரோட ஆட்சி காலம். ஸோ அக்பர் இதோட மட்டும் முடியல. அக்பர் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஜிசியா வரியை அவர் ஒழித்திருப்பார். அதுக்கப்புறம் நிறைய ஆஹ் அதாவது இந்த தியானம் பண்றதுக்கான ஒரு தொழுகை மையம் இதெல்லாம் நிறைய கட்டிடங்கள் கட்டியிருப்பாரு. ஸோ நிறைய வரிமுறைகளை வந்துட்டு கொண்டு வந்திருப்பார் மக்களோட நலனுக்காக. ஸோ இந்த மாதிரி அக்பர் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஜஹாங்கீரோட ஆட்சி காலம், அக்பரோட பையனான ஜஹாங்கீரோட ஆட்சி காலம் வரும். இவரோட இயற்பெயர் என்னன்னா சலீம். ஜஹாங்கீரோட ஆட்சி காலத்துல அவரோட இயற்பெயர் என்னன்னா சலீம்னு சொல்லுவோம். ஆஹ் இவரோட உண்மையான பேர் சலீம் இருக்கும். அவர் அவருக்கு வச்- அவங்க அவர் வந்து ஜஹாங்கீர் அப்படின்னு மாத்திக்குவாரு. இந்த சலீம் அப்படிங்கிற பேருக்கு உண்மையான மீனிங் என்னன்னா உலகை கைப்பற்றியவர் அப்படிங்கிறது மீனிங். ஜஹாங்கீர் வந்துட்டு அவ்வளோ அழகா ஓவியம் வரைவார். அதாவது இப்போ ஒரு நம்ம படத்தை கொடுக்குறோம், உலகத்திலே ஒரு விலை மதிக்கத்தக்க ஒரு படத்தை கொடுக்குறோம்னா அதை அப்படியே வரைஞ்சு காட்டுவார். ஸோ அந்த அளவுக்கு இவர் சிறந்த ஒரு ஓவியர். இதுக்கு முன்னாடி பார்த்தவங்ககிட்ட எந்த ஒரு திறனையும் சொல்ல மா சொன்ன மாதிரி தெரியல. அதே மாதிரி நீதி சங்கிலி மணி அப்படிங்கிறது, அதாவது ஜஸ்டிஸ் பெல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த அர நம்ம வந்து பழைய படத்துல அதாவது கார்ட்டூன்ல எல்லாம் பார்த்திருப்போம்ல, நிறைய அந்த கிங்ஸ் பத்தி பார்க்கும்போது அந்த கோவில், அதாவது அந்த கோவில் மணி மாதிரி ஒண்ணு வெளியே கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அதுல வந்து தனக்கு நீதி வேணும் அப்படின்னா அதுல வந்து வந்து நீங்க வந்து அடிச்சுக்கலாம், அப்- அதை பத்தி அரசர் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நீதி சங்கிலி மணியை கொண்டு வந்தது நம்ம ஜஹாங்கீர் தான். ஸோ அதுக்கப்புறம் ஷாஜகான். ஷாஜகானோட பீரியட். ஷாஜகான் வந்துட்டு இயற்பெயர் என்னன்னா குர்ரம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு இயற்பெயர். அந்த மாதிரி ஷாஜகானோட இயற்பெயர் குர்ரம். ஷாஜகான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், தாஜ்மஹாலை கட்டினவர் அப்படின்ட்டு. ஸோ அவர் தான் அவரோட ஒய்ஃபான மும்தாஜ். ஸோ இவங்க இருக்காங்கல்ல, ஜஹாங்கீரோட ஒய்ஃப் யாரு? நூர் ஜஹான். ஸோ இந்த ஷாஜகானோட கட்டிடக்கலை, அதாவது சா- அவரோட அப்பாவான ஜஹாங்கீர் என்ன சொல்லுவாங்க, ஓவியர்னு சொல்லுவாங்களாம். ஷாஜகான் எப்படி இருப்பாரு? கட்டிடக்கலை இளவரசராம். ஸோ கட்டிடங்கள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுறவர் ஷாஜகான். நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தான், நம்ம தாஜ்மஹாலை பார்த்தாலே சொல்ல தேவையில்லை, இவர் பெரிய ஒரு கட்டிடக்கலைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பொறியாளர், அதாவது பொறியாளர் பேரரசுனா அந்த கட்டிடங்கள்லாம் கட்டுவாங்க. ஸோ அந்த பொறியாளர் மாதிரி இவரும் இருந்தார். அப்புறம் படையில் சிறந்த படையில் இருந்தவர்.
ஷாஜி பான்ஸ்லே. இந்த ஷாஜி பான்ஸ்லே யாருன்னா சிவாஜி இருப்பாரு. அதாவது மராத்தியர்களை வர்ற சிவாஜியோட அப்பா தான் இந்த ஷாஜி பான்ஸ்லே. இவர் யாருன்னா ஷாஜகானோட பீரியட்ல இருந்தவர் தான் இந்த ஷாஜி பான்ஸ்லே. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த சிவாஜி வந்துட்டு அவுரங்கசீப்போட அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மராத்தியர்கள்ல பார்ப்போம். இப்போ வந்து இங்க வரமாட்டாங்க. இவ இவரை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் ஒரு முக்கிய படையில் இருந்த படைத்தளபதி. ஸோ இவரோட பையன் தான் சா சிவாஜி வருவார். சிவாஜி வந்துட்டு அவுரங்கசீப், அதாவது இவருக்கு அடுத்த பீரியட்ல வர்றவருக்கு ஆஹ் ரெண்டு பேருக்குமே ஒரு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அவுரங்கசீப். அவுரங்கசீப் அப்படிங்கிறவரு என்ன பேருனா, இவரோட இயற்பெயர் ஆலம்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வந்துட்டு உலகை க- இந்த இந்த பேருக்கு மீனிங் சலீமுக்கு என்ன பார்த்தோம்? சலீம் அப்படிங்கிற மீனிங்க்கு உலகை கைப்பற்றியவர். ஸோ அதே மாதிரி ஆலம்கீருக்கும் உலகை கைப்பற்றியவர் அப்படின்னு தான் மீனிங். அப்புறம் இவர் தான் ஜிசியா வரியை கொண்டு வந்தார். அதாவது ஜிசியா வரியை வந்து ஆல்ரெடி அக்பர் ரத்து பண்ணிடுவார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜிசியா வரியை வந்து அவர் ரத்து பண்ணிடுவாரு. எல்லா மதங்களும் ஒண்ணு அப்படின்னு அவர் வந்துட்டு ஆதரிப்பார். ஆனா அவுரங்கசீப்புக்கு வந்து அஹ், இஸ்லாம்னா இஸ்லாம் தான் இருக்கணும் அப்படின்னு இருந்தவர். இவர் ரொம்ப அஹ், கெடுபிடியா இருப்பார். அதனால ஜிசியா வரியை திரும்பி கொண்டு வந்துட்டாரு. இவர் தொண்ணூத்தி ஆறு வயதில் இறந்த இளைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இளைஞர்னு சொல்றாங்கன்னா, இவர் சாகுற வரைக்குமே சண்டைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது தன்னை வந்துட்டு ஒரு இதாக தான் காட்டிக்குவார். சண்டை போட்டுக்கிறது, நாட்டை கைப்பற்றுறது, இப்படியே தான் இருந்தார். அதனால தொண்ணூத்தி ஆறு வயதில் இறந்த இளைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆறு அரசர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட சுயசரிதை அதை பத்தி தான் பார்க்க போறோம். பாபர் பாபர் அஹ் சுயசரிதைனா நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுயசரிதையே பாபர் வந்துட்டு பாபர் அதாவது ஒரு சுயசரிதை தான். அதுக்கு வந்துட்டு மூணு பேர், அதாவது பாபர் நாமா அப்படிங்கிறதுக்கு துசுக்கி பாபரி, பாபரி நினைவுகள், வாக்கியாத்தி பாபரி அப்படின்னு வேறு பெயர்கள். அப்புறம் ஹிமாயூன் நாமா, ஹிமாயூன் இருக்கார்ல, ஸோ அவரோட சுயசரிதை. ஆனா ஹிமாயூன் எழுதியிருக்க மாட்டாரு, அவரோட தங்கச்சியான குல்பதான் பேகம் எழுதியிருப்பாரு எழுதியிருப்பாங்க. ஸோ குல்பதான் பேகம் எழுதியிருப்பாங்க. இவங்க யார் சொல்லி எழுதியிருப்பாங்கன்னா நம்ம அக்பர் சொல்லி தான் எழுதியிருப்பாங்க. ஏன்னா குல்பதான் பேகமும் ஹிமாயூனோட பீரியட்ல இருந்தவங்க தான். ஸோ அதனால இவங்க சுயசரிதை அவரோட லைஃப் பத்தி அவங்களோட தங்கச்சிக்கு தெரியும். அதனால குல்பதான் பேகம் எழுதினாங்க. அதே மாதிரி ஜஹாங்கீரோ ஜஹாங்கீர் வந்து அவரோட சுயசரிதை எழுதியிருக்காரு. அதான் துசுக்கி ஜஹாங்கிரி. ஸோ சுயசரிதைகள்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மூணு பேருக்கு தான் சுயசரிதைகள் இருக்கு. மிச்சம் மூணு அரசர்களுக்குமே சுயசரிதை அவங்க எழுதலை. அதுக்கப்புறம் கல்லறைகள். ஸோ இந்த டா இங்கிலீஷ்ல வந்து டாம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே நம்மளுக்கு முக்கியம். பாபரோட கல்லறை எங்க இருக்குன்னா காபூல்ல இருக்குது. அதே மாதிரி செஸ்ஸாசூர் பார்த்தோம்ல, ஸோ செஸ்ஸாசூரோட கல்லறை எங்க இருக்குன்னா பீகார்ல சசாராம் அப்படிங்கிற ஒரு பகுதியில இருக்குது. அக்பரோட கல்லறை எங்க இருக்குன்னா ஆக்ரால இருக்குது, சிக்கந்தாரால. ஜஹாங்கீர் ஜஹாங்கீரோட கல்லறை எங்க இருக்கு அப்படின்னா லாகூர்ல சாதாரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான கட்டிடங்கள் பார்க்க போறோம். இப்போ ஹிமாயூன் அவர் கட்டின கட்டிடங்கள்னா தீன்பானான்னு சொல்லுவாங்க. தீன்பானானா கோட்டை நகரம், அதாவது ஹிமாயூன் இருக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு அரண்மனைன்னு சொல்லலாம், அதான் தீன்பானா. அதே மாதிரி பதேஹாபாத் மசூதியையும் இவர் தான் கட்டினாரு. அதுக்கப்புறம் அக்பரோட பீரியடில் நிறைய கோட்டைகள் கட்டியிருப்பாரு. அதான் இபாதத் கான் இபாதத் கானா அப்படிங்கிற ஒரு கோட்டை, ஒரு தொழுகை மையம் கட்டியிருப்பாரு. ஸோ இந்த இபாதத் கானா இந்த இபாதத் கானா எதுக்கு அப்படின்னா ஆஹ் எல்லா ம அதாவது இஸ்லாம் மட்டுக்கும் இருக்காது இது, எல்லா மதம் இந்து, சமணம், சுசீக்கியம் எல்லாருமே வந்து இங்கே தொழுகை பண்ணலாம். அதுக்காக கட்டுறதுனா இது இபாதத் கானா. அப்புறம் ஆக்ரா கோட்டை. ஸோ இந்த ஆக்ரா கோட்டையில் அக்பர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஜெய்பால் அண்ட் பட்டேல் அப்படிங்கிற ரெண்டு பேர், ஜெய்பால் பட்டேல் அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேரோட சிலையை வந்துட்டு ஆக்ரா கோட்டைக்கு முன்னாடி வச்சிருப்பாரு. இவங்க யார் அப்படின்னு கேட்டா அக்பர் வந்துட்டு போரிட போயிருப்பாரு ஒரு இடத்துக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த ஜெய்பால் அண்ட் பட்டேல் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்துட்டு தான் தோத்து போறோம்னு தெரிஞ்சுமே கடைசி வரைக்குமே சண்டை போடுவாங்க. ஸோ அதனால அவங்க இதை பிடிச்சி அவர் என்ன பண்ணுவாருன்னா அவங்களுக்கு சிலை வைப்பாரு ஆக்ரா கோட்டையில. அதுவும் இல்லாம லாகூர் கோட்டை, அலகாபாத் கோட்டை, அஸ்மீர் கோட்டை இது எல்லாமே அக்பர் காலத்துல கட்டப்பட்ட முக்கியமான கட்டிடங்கள். அதுக்கப்புறம் ஷாஜகான். ஷாஜகான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். டெ அதாவது தாஜ்மஹாலை கட்டினாரு அப்படின்னும். அது மட்டும் இல்லாம டெல்லியில இருக்கிற செங்கோட்டை அதையும் இவர் கட்டியிருப்பாரு. லால் குயிலான்னு சொல்லுவாங்க, அது இன்னொரு பெயர். ஸோ நம்ம தெரிஞ்ச மாதிரி தாஜ்மஹால். அப்புறம் ஆக்ரா. ஆக்ரால நம்மளுக்கு தெரிஞ்சது தாஜ்மஹால் தான். ஆனா அங்க மோதி மசூதி அப்படிங்கிற ஒன்னையும் ஷாஜகான் தான் கட்டியிருக்காரு. டெல்லி செங்கோட்டை நமக்கு ரொம்ப முக்கியம். அதாவது ஷாஜகான் வந்துட்டு பிரைவேட் பிரைவசி வந்து ரொம்ப விரும்புவாரு. அதனால அவங்க ஃபேமிலி அந்த இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே சேர்ந்து அங்க ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கொண்டாடுறதுக்காக அந்த செங்கோட்டை கட்டியிருப்பாரு. அதை சுத்தியுமே தண்ணி இருக்கும். அதாவது ஒரு குழிமாய் தோண்டி அதில் தண்ணி விட்டு முதலை விட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து யாரும் உள்ள வர முடியாதுல்ல, அதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் டெல்லியில ஜும்மா மசூதி இந்தியாவின் பெரிய மசூதியாம். அதாவது ஆஹ் இவர் வந்துட்டு ஆக்ரால மோதி மசூதி ஒன்று கட்டியிருக்காரு, ஓகே. ஆனா டெல்லியில இன்னொன்னு ஜிம்மா மசூதின்னு ஒன்று கட்டியிருக்காரு. இதுதான் இந்தியாவிலேயே பெரிய மசூதியாம். அதுக்கப்புறம் அவுரங்கசீப் பீரியட்ல ஒரே ஒரு கட்டிடம் பாதுசாகி மசூதி அப்படின்னு ஒன்று கட்டியிருப்பாரு. அது லாகூர்ல இருக்குது.